நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஜி டி என் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகளின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி பேசியதாவது: தமிழகத்தில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்கள் ஆகியோரை படிப்பில் மட்டுமல்லாது வாழ்க்கையிலும் வெற்றியாளராக்கும் வகையில் திறன் மேம்பாட்டு மற்றும் வழிகாட்டுதல் திட்டமாகிய நான் முதல்வன் என்கின்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கென இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சமானது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக மாணவ மாணவிகளின் தனித்திறமைகளை அடையாளம் கண்டு அதனை மேலும் ஊக்குவிப்பதாகும். அடுத்தடுத்து அவர்கள் என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், எப்படி படிக்கலாம் என்பது குறித்தும் தமிழில் தனித்திறன் பெற்று சிறப்பு பயிற்சியுடன் ஆங்கிலத்தில் எழுதவும் சரளமாக பேசுவதற்கும் நேர்முக தேர்வுக்கு தயாராவது குறித்தும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. இவற்றை தவிர மனநல மருத்துவர்கள், உடல்நல மருத்துவர்களை கொண்டு திடமான உணவு வகைகள் உட்கொள்வது குறித்து ஆலோசனைகள் வழங்குவதுடன் உடற்பயிற்சி, நடை, உடை, நாகரீகம், மக்களோடு பழகுதல் ஆகியவை குறித்தும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. தமிழ் பண்பாடு, மரபு குறித்த விழிப்புணர்வும் மாணவ மாணவிகளிடம் ஏற்படுத்தப்படுகிறது. இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சியில் உயர்கல்வி தொடர்பான மாணவர்களை ஊக்குவித்தல், பொறியியல், மருத்துவம், கலை மற்றும் அறிவியல், வணிகம் மற்றும் கணக்கு பதிவியல், சட்டம், கால்நடை, வேளாண்மை, மீன்வளத்துறை சார்ந்த படிப்புகள், அரசு வேலைவாய்ப்புகள், வங்கிக் கடனுதவிகள், கல்வி உதவித்தொகைகள் தொடர்பான விளக்கம், வேலைவாய்ப்பு துறை சார்பில் உயர்கல்வி வேலைவாய்ப்புகள், முன்னோடி வங்கி சார்பில் கல்வி கடனுதவிகள், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் உயர்கல்வி படிக்க தேவையான விடுதி வசதிகள் குறித்தும் கல்வி உதவித்தொகை குறித்தும் மாவட்ட சமூக நலத்துறை சார்பில் மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் குறித்தும் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்வது தொடர்பாகவும் விளக்கம் அளிக்கப்படுகிறது. மேலும் மாணவ மாணவிகள் கடன் பெறுவதற்கென உள்ள இணையதளம் மூலம் விண்ணப்பித்து கல்வி கடன் பெறலாம். கடந்த கல்வியாண்டில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு வங்கிகள் சார்பில் முன்னூறுக்கும் அதிகமான மாணவ மாணவிகளுக்கு சுமார் இருபத்தி ஓரு கோடி ரூபாய் வரை கல்விக் கடன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அண்ணா பல்கலைக்கழகம், அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் சார்பில் ஐ டி ஐ, பாலிடெக்னிக் பட்டப்படிப்பு, தொழிற்படிப்புகள் உள்ளிட்ட உயர்கல்வி வழிகாட்டல் தொடர்பாக பதினைந்துக்கும் அதிகமான அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் உதவி இயக்குநர் பிரபாவதி, ஜி டி என் கல்லூரி தாளாளர் ரத்தினம், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நாசருதீன், மாவட்ட முன்னோடி வங்கி மண்டல மேலாளர் அருணாச்சலம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஸோ திண்டுக்கல் மாவட்டம் அனைத்து துறைகளிலும் முன்னேறிய அனைத்து.
வளங்களும் நிறைந்த, அனைத்து திறமையும் வாய்ந்த மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். நான் ஏன் இதுக்கு இவ்வளவு தூரம் வந்து கல்லூரி கனவுக்கு சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறேன்னு நினைக்கக்கூடாது. நமது மாவட்டம் இவ்வளவு திறமைகள் இருந்த ஒரு மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த இதுல கல்வியில மட்டும் நம்ம பின் பின்தங்கி போகல. கல்வியுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா Tamilnadu லெவல்ல பிளஸ் டூல நம்ம இருபத்தி ஒன்னாவது இடத்துல இருந்தோம். இந்த வருஷம் பிளஸ் டூல நாம பதினஞ்சாவது இடத்துல வந்திருக்கிறோம்.
உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த ஃபுல் டே இருக்க போகுது. காலையில் ஆரம்பிச்சு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்குமே வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு துறையிலும் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மாணவர்கள், நீங்கள் இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சதுக்கப்புறம் எந்த கோர்ஸ் எடுக்கணுங்கிறதுல உங்களுக்கு ஏற்கனவே ஒரு தெளிவு இருக்கலாம். அது இருந்தாலுமே வந்து அதை இன்னுமே மேம்படுத்தி உங்களுக்கு வந்து சிறப்பாக வழிகாட்டுதல் பண்ணணும்.